நம்ம இன்றைக்கி பிரிஞ்சி சாதம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெயும் ரெண்டு டீஸ்பூன் அளவு நெய்யும் ஊற்றிக்கலாம். இது சூடானதுக்கப்புறமா இது கூட ஒரு பிரிஞ்சி இலையும் ஒரு கல்பாசி இலையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே தாளித்ததுக்கப்புறமா இது கூடவே நம்ம காரத்துக்கு மூணு பச்சை மிளகாயும் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயத்தோட கலர் எல்லாமே கொஞ்சம் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ தக்காளி எல்லாமே சாஃப்டானதுக்கப்புறமா நம்ம காய் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி கேரட், பீன்ஸ், பீஸ், உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துட்டு அதையும் வந்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது இது கூடவே நம்ம மசாலா சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், உப்பு, பிரியாணி மசாலா அவ்வளோதான் நான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவும் சேர்க்கலை. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ எல்லாமே ஓரளவு மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட கொஞ்சமாக புதினா மல்லி புதினா மல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வந்துட்டு நீங்கள் நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது இது கூட நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவு பாஸ்மதி ரைஸை ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ ஒரு கப்புக்கு ரெண்டு கப், மொத்தம் நான் நாலு கப் தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அரிசி எல்லாத்தையுமே இது கூட தண்ணி இல்லாமல் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு அரிசி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை உப்பு எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது அரிசி எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம். ரொம்ப கிளற வேணாம், லைட்டாக அந்த அரிசியும் காயும் மிக்ஸ் ஆகிற அளவு கிளறி விட்டுட்டு நம்ம இப்போது இதை ஒரு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சாதம் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஹாஃப் லெமனை நம்ம இதில் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ஓரளவு சாதம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து தம்மில் இருக்கட்டும். இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஃபஸ்ட்டு நான் முந்திரி பருப்பை போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். இப்போ கூடவே இது கூடவே இந்த மாதிரி ஒரு ரெண்டு பிளட்ஸை துண்டுகளை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சு ஃப்ரை பண்ணி அதையும் வந்துட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா எடுத்துக்கிறேன். இப்போது தம் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பிரியாணியில் நம்ம பொரித்த இந்த நெய் நெய்யில் பொரித்த ப்ரெட்டையும் கேஷ்யூவையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்டான பிரிஞ்சி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Keerthi's Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.